அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதரர்களே, நாடு முழுவதும் ஏற்பட்டிருக்கக்கூடிய மீண்டும் ஒரு இனவாத சூழல் காரணமாக புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தில் கூட பெரும்பாலான முஸ்லிம்கள் நாளை விடுகிற நேரத்தில் என்ன நடக்குமோ என்கிற அச்சத்தில் இலங்கையில் காலத்தை கடத்த வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஏற்பட்டிருப்பதை நாம் அத்தனை பேரும் அறிந்து வைத்திருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் காலையாகிற போது இலங்கையின் ஏதோ ஒரு பகுதியில் ஒரு முஸ்லிம் சகோதரருடைய கடைக்கு தீ வைக்கப்படுகிற ஒரு நிலைமை தற்போது உண்டாக்கப்பட்டிருக்கிறது. எந்த பகுதியில் வேண்டுமானாலும் நாளை காலை தீ வைக்கப்படலாம், என்னுடைய கடையும் எரிக்கப்படலாம் என்கிற அளவுக்கு ஒவ்வொரு நாளும் முஸ்லிம்களுக்கு எதிரான, குறிப்பாக முஸ்லிம்களுடைய பொருளாதாரத்திற்கு எதிரான தாக்குதல்கள் இனவாதிகளால் முடுக்கிவிடப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளை நாம் காணுகிறோம். கடந்த சில வருடங்களுக்கு முன்பதாக ஏற்பட்ட பாரிய இனக்குரோத செயல்பாடுகள் மூலமாக அப்போதைய ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்சேனுடைய ஆட்சி இதன் மூலமே கவிழ்க்கப்பட்டு சிறுபான்மை மக்களுடைய பெரும்பான்மையான வாக்குகள் வித்தியாசத்தில் தற்போதைய ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா அவர்களும் தற்போதைய ஆட்சியில் பெரும் பங்காளர்களாக இருக்கிற ஐக்கிய தேசிய கட்சியினுடைய அரசாங்கமும் ஆட்சியில் அமர வைக்கப்பட்டது. இந்த நிலைமை உண்டாகியதற்கு காரணமே சிறுபான்மை மக்கள் மீதாக நடத்தப்பட்ட பெரும்பான்மையின இனவாதிகளுடைய தாக்குதல் தான் காரணமாக அமைந்தது. அதனுடைய கடைசி கட்ட வெளிப்பாடாக அலுத்கமையில் முஸ்லிம்களுக்கு எதிரான பாரிய கலவரம் உண்டாக்கப்பட்டு இரண்டு சகோதரர்கள், முஸ்லிம் சகோதரர்கள் அதிலே கொல்லப்பட்டு பல கோடிக்கணக்கான சொத்துக்கள் தீக்கிரையாக்கப்பட்டு பல ஆயிரம் முஸ்லிம்கள் நடுத்தருவுக்கு கொண்டு வரப்பட்ட ஒரு நிலை அந்த கலவரத்திலே உண்டாக்கப்பட்டது. இலங்கை நாட்டை பொறுத்தவரையில் கடந்த கால வரலாற்றை நாம் எடுத்து பார்க்கிற போது கடந்த காலத்தில் பல தடவைகள் முஸ்லிம்களுக்கு எதிராகவும் Tamil மக்களுக்கு எதிராகவும் பலதரப்பட்ட இனக்குரோத வெளிப்பாடுகள் வெளிப்படுத்தப்பட்டு இனக்கலவரங்கள் உண்டாக்கப்பட்ட வரலாறுகள் இலங்கையிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த இனக்கலவரங்களில் மிக முக்கியமான ஒரு கலவரமாக முஸ்லிம்களுக்கு எதிரான கலவரமாக அலுத்கமை கலவரம் இன்றைக்கும் பார்க்கப்படுகிறது. இதற்கு முன்பதாக தமிழர்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட ஜூலை கலவரம் படு பயங்கரமான ஒரு கலவரமாக கருதப்பட்டது. இந்த கலவரங்கள் எல்லாம் உண்டாக்கப்பட்டதனுடைய ஒரு பின்னணிதான் Tamil மக்கள் ஆயுதமேந்தி அரசுக்கு எதிராக போராடி தங்களுடைய உரிமையை நாங்கள் இப்படியாவது நிலைநாட்டுவோம் என்கிற அளவுக்கு அவர்கள் ஆயுத போராட்டத்திற்கு செல்லுகிற அளவுக்கு அந்த தாக்குதல்கள் அவர்களை அந்த பகுதிக்கு தள்ளிவிட்டிருந்தது. இவ்வளவு கொடூரங்கள் அவர்களுக்கு எதிராகவும் நிகழ்த்தப்பட்டது. அதே மாதிரி முஸ்லிம்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட கொடூரங்களை பட்டியலிட்டு பார்த்தோம் என்று சொன்னா, Chandrika அம்மையாருடைய ஆட்சி காலத்திலே மாவனல்லை கலவரம் கடுமையான ஒரு கலவரமாக நிகழ்த்தப்பட்டது. கம்பளை கலவரம் ஏற்பட்டது. அதே போன்று அதற்கு முன்பதாக வட்டதனிய கலவரம் ஏற்பட்டது. மாளிகாவத்தையின் ஒரு பகுதியில் கலவரம் ஏற்பட்டது. இது போன்று இலங்கையில நாட்டின் பல பகுதிகளிலும் முஸ்லிம்களுக்கு எதிரான கலவரங்கள் தொடர்ச்சியாக தூண்டப்பட்டது இலங்கையினுடைய ஒரு கசப்பான வரலாற்று உண்மையாக இருக்கிறது. அந்த வகையில நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்ப மீண்டும் வேதாளம் முருங்கை மரம் ஏறுகிற கதையாக மீண்டும் ஞானசார தேரர் தலைமையிலான அவருடைய இயக்கத்தினுடைய பின்னணியை கொண்ட பல பேர் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, முஸ்லிம்களுக்கு எதிரான இனக்குரோத பேச்சுக்களையும் முஸ்லிம்களுக்கு எதிரான இனவாத தாக்குதல்களையும் கட்டவிழ்த்து விட்டிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்குன்னு சொன்னா, இந்த அரசாங்கம் பதவியேற்று ஒரு சில காலங்கள் வரைக்கும் இந்த இனவாத பிரச்சனைகள் கொஞ்ச நாள் இல்லாம இருந்தது, கொஞ்ச நாள் அமைதியா இருந்தது. இப்ப நமக்கு நிம்மதி வந்துருச்சு, இதுக்கு பிறகு இனவாதம் ஏற்படாது என்று நம்புகிற அளவுக்கு ஒரு காலகட்டம் ஒரு வருடங்கள் சுமாராக காணப்பட்டது. ஆனா அதுக்கு பிறகு என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னா, மீண்டும் இந்த இனவாதத்தை கிளப்புகிறார்கள். எப்படி கிளப்புறாங்க? முஸ்லீம்கள் காடழித்தார்கள் என்று வில்பத்து பிரச்சனை உண்டாக்கப்பட்டது. முஸ்லீம்கள் இடத்தை பிடிக்கிறார்கள், புராதன சின்னங்களை எல்லாம் முஸ்லிம்கள் கைப்பற்றி இருக்கிறார்கள், புராதன இடங்கள் எல்லாம் முஸ்லிம்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் வந்திருக்கிறது என்று சொல்லி அப்படி ஒரு பிரச்சனையும் கிளப்பினார்கள். இப்படி பலவிதமான பிரச்சனைகளை முஸ்லிம்களுக்கு எதிராக பொதுபல சேனா, இந்த மகாசோகன் பலக்காய, ராவணா பலக்காய என்று பல பெயர்கள் இருக்கக்கூடிய இந்த இனவாத அமைப்புகள் தொடர்ச்சியாக இதே போன்ற செயல்பாடுகளை முன்னெடுத்து வருகிறார்கள். இப்படி முன்னெடுத்து வருபவர்கள் அண்மை காலமாக செய்கிற ஒரு தந்திரமான இனவாத செயல்பாடு என்னன்னு சொன்னா, முஸ்லிம்களுடைய பொருளாதாரத்தை நசுக்குகிற நேரடியான காரியத்தில் ஈடுபடுகிறார்கள். எப்படி ஈடுபடுறாங்க? இதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா, ஒரு கலவரம் என்று வரும்போது ஒரு ஊர்ல முஸ்லிம்களுடைய அனைத்து சொத்துக்களையும் அழிக்கிற காரியத்தில் ஈடுபடுவார்கள். அது இப்ப மாற்றமாகி என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு கடை எரிப்பது என்கிற அளவுக்கு முஸ்லிம்களுடைய பொருளாதாரமே இலக்கு வைக்கப்படுகிறது. ஜூலை கலவரம் 80 காலப்பகுதிகளில் ஜூலை கலவரம் இப்படித்தான் திட்டமிடப்பட்டது. Tamil மக்களுடைய பொருளாதாரம் இலக்கு வைக்கப்பட்டு Tamil மக்களுடைய பொருளாதாரத்தை முற்றுமுழுதாக இல்லாமல் ஆக்குவதற்காக அவ்வளவு திட்டமிட்ட ஒரு கலவரத்தை உண்டாக்கி அவ்வளவு செழிப்பாக வாழ்ந்த மக்களை, செல்வாக்கோடு வாழ்ந்த மக்களை, பொருளாதாரத்தில் நல்ல நிலையில் இருந்த மக்களை நடுத்தருவுக்கு ஒரே ஒரு இரவிலே செய்த காரியத்தினால் கொண்டு வந்து விட்டு விட்டார்கள். நடுத்தருவுக்கு வந்து விட்டார்கள் Tamil மக்கள். இதே நிலை என்ன செய்ய பார்க்கறாங்கன்னு கேட்டா, இப்ப முஸ்லிம்களுக்கும் கொண்டு வர பாக்குறாங்க. என்ன செய்யறாங்க? மஹிந்த ராஜபக்சவுடைய காலத்துல என்ன நடந்தது? நோ லிமிட் மேல தாக்குதல், ஃபேஷன் பக் மேல தாக்குதல், மற்ற மற்ற பிரபலமான முஸ்லிம் வர்த்தக நிலையங்கள் மீது தாக்குதல் என்று தொடர்ந்தவர்கள் இப்ப கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கி என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, பிரபலமோ பிரபலம் இல்லையோ எல்லா வர்த்தக நிலையங்களின் மீதும் தாக்குதல் நடத்துகிற காட்சியை பார்க்கிறோம். லேசான ஒரு அவங்க திட்டமிடுகிற தாக்குதல் லேசாக அவங்களுக்கு அமைதி என்னன்னு கேட்டா, பெட்ரோல் பாம்பு வீசுவது, பெட்ரோலை கொண்டு வந்து என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அடிச்சு நெருப்பு வைக்கிற காரியத்தை செய்யறாங்க. இதனூடாக வர்த்தக நிலையம் முழுமையாக தீக்கிரையாக்கப்படுகிறது. கடந்த 2 மாதங்களுக்குள்ள மாத்திரம் பாத்தீங்கன்னு சொன்னா 20க்கு மேற்பட்ட முஸ்லிம்களுடைய கடைகள் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கிறது. எந்த அளவுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சிருப்பான், இந்த இடத்துக்கு வர்றதுக்கு எவ்வளவு அவர்கள் தியாகம் செய்திருப்பார்கள். அண்மையில மகியனங்கன பகுதியில நிகழ்த்தப்பட்ட ஒரு முஸ்லீம் கடைக்கு எதிரான தீக்கிரை சம்பவத்தில் நீங்க பார்த்திருப்பீங்க. அதனுடைய அந்த உரிமையாளர் கண்ணீர் மல்க சொன்ன செய்திகள் எல்லாம் நினைக்கும் போதே மனது பதபதைக்கிறது. என்ன சொல்கிறார்? 20 வருடங்களாக நான் உழைத்த உழைப்பு ஒரே நாள் இரவிலே தீக்கிரையாக்கப்பட்டு விட்டது. 20 வருஷம் கஷ்டப்பட்டு இந்த சொத்துக்களை சேர்த்திருந்தேன், ஒரே ஒரு நாள் ஒரு பெட்ரோல் பாம்பை வீசி என்னுடைய முழு கடையுமே தீக்கிரையாக்கி விட்டார்கள். அப்ப என்ன செய்ய பார்க்கிறாங்கன்னு சொன்னா ஒவ்வொரு நாளும் இதே காரியத்தை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதனுடைய இதுக்கு ஒரு முடிவு வருமான்னு கேட்டா முடிவு வர்ற மாதிரி தெரியல. எந்த அளவுக்கு முடிவு வரல? இலங்கையினுடைய அரசாங்கத்தை நினைத்தால் ஏளனமாக இருக்கிறது. ஏன் ஏளனமாக இருக்குது தெரியுமா? கடந்த காலங்களை நீங்க பார்த்திருப்பீங்க, மஹிந்த ராஜபக்சேனுடைய காலத்துல இதே இனவாதம் நடக்கிற போது எவரெல்லாம் இனவாதத்தை கட்டுப்படுத்துமாறு கத்தினார்களோ, சப்தமிட்டார்களோ, அவர்கள் அத்தனை பேரும் இந்த அரசாங்கத்திலே வாய்மூடி இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். இப்ப அமைதியா இருக்கிறத பார்க்க முடியும். அவர் ஜனாதிபதியா இருக்கும்போது பாத்தீங்களா முஸ்லிம்களுக்கு அது நடக்குது இது நடக்குதுன்னாங்க. இப்ப அதே வார்த்தையை நீங்க சொல்ல வேண்டிய முஸ்லீம் எம்பிக்கள் முதல் கொண்டு சில முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர்கள், சில முஸ்லிம் அரசியல்வாதிகள் மஹிந்த ராஜபக்சேனுடைய காலத்துல அவர் அப்படி செய்கிறார் இப்படி செய்கிறார் என்று சொன்னவர்கள் எல்லாம் இப்ப மைத்ரிபால சிறிசேனனுடைய காலத்துல வாய்மூடி பொறுமையாக இருங்க, அமைதியா இருங்க, ஒண்ணும் நடக்காது, நாங்க பாத்துக்கிறோம். அவன் காலத்திலேயாவது ஒரு சொற்பமான கடைகளுக்கு தான் தீ வைக்கப்பட்டது. இப்ப ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கடைக்கு தீ வைக்கப்படுகிறதே. இப்ப ஏன் நீங்க இதற்கு எதிரான உங்களுடைய அழுத்தமான குரலை பதிவு செய்யல? அப்ப என்ன நினைக்கணும்னு சொன்னா, இப்ப நடக்கிற காரியங்களை எடுத்து பாருங்க. அண்மையில 4 கடைகளுக்கு தீ வைத்தார் என்ற குற்ற, நொகேகொட பகுதிகளில் 4 கடைகளுக்கு தீ வைத்தார் என்கிற குற்றச்சாட்டில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்டவர் முன்னாள் ராணுவ வீரர் என்று அறியப்பட்டிருக்கிறார். இந்த கைது செய்யப்பட்டவரை பிரதி போலீஸ் மா அதிபர் அவருடைய ஊடக சந்திப்புல சொல்ற நேரத்தில் பிரியந்த ஜெயக்கொடி சொல்லுகிற நேரத்தில் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்த தாக்குதலில் முஸ்லிம் கடைகளுக்கு எதிரான தீ வைப்பு சம்பவத்தில் சம்பந்தப்பட்ட நபர் ஒரு முன்னாள் ராணுவ அதிகாரி, ராணுவத்தில் இருந்திருக்கிறாரு. 2014 முதல் பொதுபல சேனாவினுடைய தீவிர உறுப்பினராக இருக்கிறார். 2014 இருந்து ஞானசார தேரரோடு நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. ஞானசார தேரரோடு தொடர்பு இருக்கிற அனைத்து இனவாத அமைப்புகளோடும் இவருக்கு நெருங்கிய தொடர்பு இருப்பதாக அவரே வாக்குமூலம் தந்திருக்கிறார். யாரு சொல்றா இதை? நாங்க சொன்னோமா? முஸ்லிம்கள் யாராவது சொன்னாங்களா? முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சொல்றாங்களா? யாரும் சொல்லல. சொல்றது யாருன்னு கேட்டா பிரதி போலீஸ் மா அதிபரே இந்த வாக்குமூலத்தை ஊடக சந்திப்பிலே சொல்லுகிறார். அப்ப ஊடக சந்திப்புல சொல்லுகிற அளவுக்கு தெளிவா தெரியுது இந்த காரியத்தை செய்பவர்கள் இவங்க தான், பொதுபல சேனா தான் திட்டமிட்டு செய்யறாங்க. அவர்களுடைய ஆதரவு பெற்ற மகாசோன் பலக்காயா இருக்கலாம், அல்லது மற்ற மற்ற சிங்கள இயக்கங்களா இருக்கலாம், என்னென்ன பேர்ல எல்லாம் இயங்குறாங்களோ இவங்க தான் இதை செய்யறாங்கிறதுக்கு நேரடி ஆதாரம் கையில கிடைச்சிருக்குது. இது கிடைச்சி போலீஸ் அறிவிக்குது. பொதுபல சேனாவினுடைய நிறைவேற்று அதிகாரி டிலந்த விதானகே ஊடகங்களை சந்திச்சு என்ன சொல்றாரு தெரியுமா? அவங்களுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைங்கிறாரு. நீ சம்மந்தம் இல்லைங்கிற போலீஸ் கண்டுபிடிச்சு சொல்றான், வாக்குமூலம் தந்திருக்கிறான், இதுதான் நடந்ததுன்னு சொல்லி. அது மட்டும் இல்ல, ஞானசார தேரரை கைது செய்தால் நாட்டில் நடப்பதே வேறுங்கிறார். என்ன இதே வார்த்தையை தான் இவர்கள் அலுத்கமை கலவரத்தின் போது இதே காரியத்தை தான் சொன்னார்கள். ஏதாவது செஞ்சீங்க, கை வச்சீங்க, நடக்கிறது வேறென்று அலுத்கமை முழுவதுமாக தீக்கிரையாக்கப்பட்டது. முஸ்லிம்களுடைய சொத்துக்கள் நாசமாக்கப்பட்டது. 2 முஸ்லிம்கள் அழிக்கப்பட்டார், கொன்றொழிக்கப்பட்டார்கள். என்ன மிரட்டுறான், நாட்டையே மிரட்டுகிற அளவுக்கு கை வச்சீங்கன்னு சொன்னா நடக்கிறது வேற அப்படிங்கிறாங்க. இன்றைக்கும் அவர் நேற்றைய பத்திரிகையாளர் சந்திப்புல இதே வார்த்தையை அவர் சொல்றாரு. ஞானசார தேரர் தேடப்படுகிற குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இந்த நாட்டினுடைய ஒரு இகழ்வான நிலை என்ன தெரியுமா? பிரபாகரனை அழித்த அரசாங்கம், Tamil செல்வனை அழித்த அரசாங்கம், கேபியை வெளிநாட்டிலிருந்து கைது செய்து கொண்டு வந்த அரசாங்கம், உளவுத்துறை, பாதுகாப்புத்துறை எல்லாம் சேர்ந்து ஞானசார தேரரை கைது செய்ய முடியலையா, ஞானசார தேரரை கண்டுபிடிக்க முடியலையா. 4 போலீஸ் குழு வேற அமைக்கப்பட்டிருக்குது, தேடிக்கிட்டே இருக்கிறாங்க, கிடைக்குது இல்லையா. தேடிக்கிட்டே இருக்கிறதுக்கு இது என்ன காணாம போன ஏதாவது ஒரு இரும்பு துண்டா இது? அவரை கண்டுபிடிக்கவே முடியலையா? அப்ப என்ன விளங்கணும் தெரியுமா? தேடிக்கிட்டே இருக்கல, தெரிஞ்சும் சும்மா இருக்கிறார்கள். நானா சொல்றேனா இத? நாமளா சொல்லல இத. அண்மையில பேராசிரியர் திஸ்ஸவிதாரன் அவர்கள் 2 நாட்களுக்கு முன்பதாக நடத்திய ஊடக சந்திப்பில் தெளிவாக ஒரு காரியத்தை மிக தெளிவாக திட்டவட்டமாக அடித்து உடைத்திருக்கிறார். ஞானசார தேரரை பாதுகாப்பது பாட்டலி சம்பிக்க ரணவக்க, அமைச்சர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தான் பாதுகாக்கிறார் என்று தெளிவாக சொல்லுகிறார் பேராசிரியர் திஸ்ஸவிதாரண. இது அவர் சொல்றது மட்டுமில்ல, மஹிந்த ராஜபக்ச திரும்ப திரும்ப சொல்லுகிற ஒரு செய்தி என்ன தெரியுமா? நான் அரசாங்கத்தினுடைய ஜனாதிபதியாக இருக்கிற நேரத்தில் ஞானசார தேரரை கைது செய்வதற்கு நான் முனைப்படுத்தேன். ஞானசார தேரரை கைது செஞ்சீங்கன்னு சொன்ன நாங்க அரசாங்கத்தை விட்டு விலகி போயிருவோம் என்று சொல்லி அன்றைக்கு அவரை கைது செய்ய விடாமல் தடுத்ததே இந்த பாட்டலி சம்பிக்க ரணவக்க தான் என்று சொல்லி இன்றைக்கு அவர் வாக்குமூலம் தருகிற காட்சியை பார்க்கிறோம். அப்ப அந்த அரசாங்கத்திலையும் அவரை இவர் தான் பாதுகாக்கிறார், இந்த அரசாங்கத்திலையும் அவரை இவர் தான் பாதுகாக்கிறார். காரணம் என்னன்னு கேட்டா, இவருடைய இலக்கு அடுத்த பிரசிடென்ட் கேண்டிடேட், இலங்கையினுடைய ஏதோ ஒரு வகையில் அடுத்த ஜனாதிபதி வேட்பாளராக தான் நிறுத்தப்பட வேண்டும் என்கிற இலக்கில் தான் அவர் செயல்படுகிறார். இந்த இலக்குக்கு அவர் முன்னுதாரணமாக கொள்ளுவது இந்தியாவை, நரேந்திர மோடியை தான் முன்னுதாரணமாக கொள்றாரு. என்ன நரேந்திர மோடியை கொள்ற? குஜராத்தில் எப்படி முஸ்லிம்களுக்கு எதிராக தாக்குதல் நடத்தப்பட்டதோ, ஊப்பில எப்படி தாக்குதல் நடத்தப்படுகிறதோ, மத்த மத்த இடங்கள்ல எப்படி தாக்குதல் நடத்தப்படுகிறதோ, இது மாதிரி இலங்கையில இனவாதத்தை கிளப்பி முஸ்லிம்களுக்கு எதிராக பேச விட்டுட்டோம்னா, முஸ்லிம்களுக்கு எதிராக தாக்குதல் நடத்த விட்டுட்டோம்னா, இதனால கிளம்புகிற அந்த பெரும்பான்மை இனவாதம் தன்னை கொண்டு போய் ஒரு ஹீரோவாக்கி ஜனாதிபதி கட்டில உட்கார வச்சிரும். இங்கிறதுக்காகத்தான் இவர் என்ன செய்யறாரு, இந்த காரியத்தை பார்க்கிறார். இதை பல பேரும் இன்றைக்கு பரவலாக தெளிவாக பேசுகிற காட்சியை பார்க்கிறோம். அப்ப இவர் அடைக்கலம் கொடுக்கிறது தெளிவாக ஒரு அமைச்சர்னு, திஸ்ஸவித்தாரண முன்னாள் அமைச்சர், ஒரு பேராசிரியர், ஒரு கட்சியினுடைய தலைவர், அவரு தெளிவாக ஒப்புவிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப இவரை பிடிக்கிறதுக்கு இலங்கையினுடைய போலீஸுக்கு முடியலையாம். 4 குழு போட்டு தேடிக்கிட்டு இருக்கிறோம், எங்கேயுமே தேடியும் கிடைக்கல. கிடைச்சிட்டாருன்னா நாங்க அரெஸ்ட் பண்றோம், ஏன் கிடைக்கலங்கிறீங்க? இதை சொல்றதுக்கு நாம வெக்கப்பட வேணாம், ஒரு பாதுகாப்புத்துறை வெக்கப்பட வேணாமா? பிரபாகரனை அழிச்ச பாதுகாப்புத்துறைக்கு இவரை கைது பண்றது ஒரு பெரிய ஒரு காரியமா? கஷ்டமான காரியம் எல்லாம் கிடையாது. என்ன காரியம் என்று கேட்டா, இவர் பாதுகாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார். இருக்கிற இடம் தெரிஞ்சாலும் போய் கை வைக்க முடியல. பெரிய ஒரு சக்தி இவரை பாதுகாக்கிறது என்பது பாதுகாப்புத்துறைக்கு தெரியுது. ஜனாதிபதி என்ன சொல்றாரு தெரியுமா? போலீசால் முடியாவிட்டால் ராணுவத்தை இறக்குவோம் சொல்லுங்க அப்படிங்கிறாரு. நான் கேட்கிறேன், இது ஒரு ஜனாதிபதியாக இருந்து இவர் இதை பேசலாமா? போலீசால முடியலன்னா ராணுவத்தை இறக்குவாங்களாம், ராணுவத்தை இறக்கி ராணுவம் போய் பிடிச்சிட்டு வருவாங்க. சரி, போலீசால முடியல, ராணுவத்தை இறக்கி பிடிக்க வேண்டியதானே? அவர் ஒரு வழக்குல, அவர் இந்த பிரகீத் எக்னலிகொடையினுடைய வழக்குல, அவருடைய கொலை வழக்குல நீதிமன்றத்தை அவமதிச்சார் என்ற குற்றச்சாட்டுல ஞானசார தேரர் நீதிமன்றத்துக்கு ஆஜராக வேண்டும் என்று அறிவிப்பு விடுக்கப்பட்டது. 3 தடவைகள் வழக்கு 2 தடவைகள் எடுக்கப்பட்டும் அவர் வழக்குக்கு ஆஜராகல. முதல் தடவை எனக்கு உடம்பு முடியலங்கிறாரு. இந்த கோர்ட்ஸ்ல நடந்த வழக்குல நேற்று பத்திரிகையெல்லாம் பார்த்திருப்பீங்க, வழக்குல வச்சு சட்டத்தரணி அவர்கள் இதை எடுத்து அழகாக ஒப்பு வைத்திருக்கிறார். இவர் ஆஜராகாம இருக்கிறாரு, பொய்யான காரணம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. முதல் நாள் என்ன சொன்னாருன்னா, எனக்கு உடம்பு முடியல, நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கிறேன்னு ஒரு தனியார் வைத்தியசாலையினுடைய அறிக்கையை கொண்டாந்து சமர்ப்பிச்சாங்க. சமர்ப்பிக்கிறாங்கல்ல, ஆஜராக முடியல, நான் இப்படி இருக்கிறேன்னு தானே ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கிறேன்னு சொல்றாருல. 4 போலீஸ் குழு அமைச்சிருக்கிறீங்கல்ல, தேடிக்கிட்டு இருக்கிறீங்கல்ல, அவரே அட்ரஸ் தர்றாரு, இந்த ஹாஸ்பிட்டல்ல தான் நான் அட்மிட் ஆயிருக்கிறேன், எனக்கு உடம்பு முடியல. அந்த 4 போலீஸ் குழுவுல ஒரு குழுவையாவது அனுப்பி எங்க இங்கதான் இருக்கிறியா புடிச்சுக்கிட்டு வந்துட வேண்டியதானே, ஏன் பிடிக்கல? தேடுறோம் கிடைக்கலங்கிறாங்க. அவரே நீதிமன்றத்துக்கு சொல்றாரு, நான் வந்து இந்த இடத்துல தான் அட்மிட் ஆகி இருக்கிறேன். அப்ப போலீஸ் என்ன செய்யல, அது சம்பந்தமாக கரிசனை எடுக்கல. ரெண்டாவது வழக்குல முந்த நாள் வழக்குல அவர் ஆஜராகல. ஆஜராகாம இருந்ததுக்கு என்ன காரணம் கேட்கிற நேரத்துல, எனக்கு அச்சுறுத்தல் இருக்குது, நான் வந்தா கொண்டு போட்டுருவாங்க, எனக்கு IS உடைய அச்சுறுத்தல் வந்திருக்குது. IS உடைய அச்சுறுத்தல் வந்திருக்கா, முதல்ல IS போய் புடி. IS அச்சுறுத்தல் இலங்கையில பாட்டாளி, திருப்பியும் அவர் அதே புராணத்தை பாடுறாரு, பாட்டாளி சம்பிக்கிற நமக்கு திரும்பவும் என்ன செய்யறாரு, இலங்கையில் IS இருக்கிறார்கள், IS ஊடுருவல் இருக்குது இருக்குதுன்னு சொல்றீங்கல்ல, யாரு ISல சேர்ந்திருக்கிறானோ அவனை போய் கைது பண்ணு, அவனுக்கு ஆக்ஷன் எடு, இவருக்கு ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி அவனுக்கு எடுத்துட வேண்டியதானே. IS அச்சுறுத்தல் இருக்குதான், அதனால இவருக்கு கோர்ட்ஸுக்கு ஆஜராக முடியலையா. நீதிபதி என்ன சொன்னாரு? அடுத்த வாய்தாவுக்கு வரலன்னு சொன்னா வாரண்ட் பண்ணுவேங்கிறாரு. நாங்க வாரண்ட் கொடுத்து அவரை கைது பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன்னு கேட்டா, இதே நிலைய ஒரு சாதாரண பொதுமகனுக்கு இந்த நாட்டினுடைய சட்டம் செய்யுமா? கண்டிப்பாக செய்யாது. ஒரு சாதாரண பொதுமகன் இப்படி வரல காரணங்களா சொல்லிக்கிட்டு இருக்கிறான், விட மாட்டாங்க. ஆனா ஞானசார தேரருக்கு மட்டும் தனிச்சட்டம் சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கு இந்த நாட்டில். என்ன காரணம்? அவர் அடைக்கலம் கொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார். அப்ப அடைக்கலம் கொடுக்கப்படுற ஒரு பக்கமா அவர் அடைக்கலம் கொடுக்கிறீங்க, இன்னொரு பக்கமா அவருடைய ஆட்கள் தெளிவாக முஸ்லிம்களுடைய சொத்துக்களை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள், கடைகளை தீ வைத்து எரித்துக் கொண்டிருக்கிறார்கள். தீ வைத்து எரிப்பவனுக்கும் நடவடிக்கை இல்லை, தீ வைக்க தூண்டியவனுக்கும் நடவடிக்கை இல்லை, சம்பந்தப்பட்டவர் கைது செய்யப்படவும் இல்லை. அப்ப இவ்வளவு நடந்துகிட்டு தேடிக்கிட்டு இருக்கிறோம் சொல்லி பதில் சொல்வது ஒரு நேர்மையான ஜனநாயக முறைப்படி அமையப்பெற்ற ஒரு அரசாங்கத்தினுடைய நிலையா? அப்ப அரசாங்கத்தினுடைய நிலை அல்ல. இது தவறான பாதையில் தெளிவாக முஸ்லிம்களுக்கு எதிராகவே இந்த அரசு பயணிக்கிறது என்பதற்கு இதுவும் ஒரு எடுத்துக்காட்டு. இந்த பிரச்சனையில நடந்த இன்னொரு முஸ்லிம்களுக்கு எதிரான ஒரு அநியாயம் என்ன தெரியுமா? இவர் ஞானசார தேரர் கைது செய்யப்படுவாரா இல்லையா? அதே மாதிரி இந்த முஸ்லிம்களுக்கு எதிரான கடையெடுப்புகள் நிறுத்தப்படுமா இல்லையா என்கிற இந்த மிக பிரம்மாண்டமான இரண்டு கேள்விகளுக்கு பின்னால் வில்பத்துவை மறக்கடிக்கப்பட்டு விட்டது. அதே போன்று மாயக்கல்லி பிரச்சனை மறக்கடிக்கப்பட்டு விட்டது. முஸ்லிம்களுடைய இடத்துல பூர்வீக காணியில சிலை வைப்பு நடத்தப்பட்டது. அதுக்கு எதிராக எங்களுக்கு நியாயம் வேணும் அந்த மக்கள் பேசினாங்க. இப்ப அது சம்பந்தமாக பொதுமக்களும் மறந்து விட்டார்கள், அரசியல்வாதிகளும் கண்டும் காணாமல் இருக்கிறார்கள், யாரும் அது தொடர்பாக பேசுவதில்லை. முஸ்லிம்களுடைய இடங்கள் எல்லாம் கையகப்படுத்தப்பட்டு காடு என்று அறிவிக்கப்பட்டு ஒரு குட்டி சோமாலியா இலங்கையிலே உருவாக்கப்பட்டது வில்பத்து பிரச்சனையினூடாக. இப்ப வில்பத்து பிரச்சனை நரேந்திர மோடி இலங்கைக்கு வந்து போனதோட வில்பத்து பிரச்சனை முடிவுக்கு வந்து விட்டது. முஸ்லிம்களுக்கு எந்த தீர்வும் கிடைக்கவில்லை. ஆனால் வில்பத்து தொடர்பாக யாருமே பேசுவதில்லை. ஏன்னு கேட்டா இப்ப எல்லாருமே கடை உடைத்ததை பத்தி மட்டும் தான் பேசிக்கிறேன். இந்த கடை உடைப்புகளே முஸ்லிம்களுடைய உரிமைகளை திட்டமிட்டு பறிப்பதற்காகத்தான் நடத்தப்படுகிறது. சிந்திச்சு பாருங்க, இதுக்கு முன்னாடி கடந்த காலங்கள்ல இலங்கையினுடைய வரலாற்றில் இது போன்று இதுதான் முதல் தடவையா? பல தடவைகள் நடந்தது. கவலைக்குரிய விஷயம் என்ன தெரியுமா? அஷ்ரபின் பெயரை சொல்லி இன்றைக்கு அரசியல் நடத்துகிற பல தலைவர்கள், பல அரசியல்வாதிகள் அஷ்ரபோட பெயரை சொல்லி நடத்துறாங்க. அஷ்ரப் எடுத்த எந்த ஒரு டிசிஷனையும் எடுப்பதற்கு முன் வருவதில்லை. அஷ்ரபோட பெயரை சொல்லி நீங்க அரசியல் நடத்துங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே அஷ்ரப் எடுத்த ஒரு கராரான டிசிஷனை எடுப்பதற்கு இன்றைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு திராணி இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன் தெரியுமா? சந்திரிகா அம்மையாருடைய அரசாங்கத்தில் அஷ்ரப் அவர்கள் வைத்த சில கோரிக்கைகள் மறுக்கப்பட்ட அஷ்ரப் என்ன செஞ்சாரு? தான் அரசாங்கத்தை விட்டு விலகுவதாக பகிரங்கமாக அறிவித்து வெளியேறினார். இது போன்று இன்றைய அரசாங்கத்திலிருந்து இருக்கிற எந்த அமைச்சர்களுக்காவது நாங்கள் அரசாங்கத்தை விட்டு அமைச்சர் பதவிகளை விட்டு வெளியேறுகிறோம், எங்களுடைய சமூகம் பாதிக்கப்படுகிறது என்று சொல்ல முடியுமா?
வெளியேறலாம் தேவையில்ல, எதிர்கட்சி ஆசனத்திலேயாவது போய் உட்கார முடியுமா? ஆளுங்கட்சி ஆசனத்திலே உட்கார்ந்துகிட்டு இருக்கிறோமே, இவ்வளவு தாக்குதல் நடத்தப்படுகிறதே, நாங்கள் இதை புறக்கணித்து பாராளுமன்றத்தில் இருக்கிற 20க்கும் மேற்பட்ட முஸ்லிம் பிரதிநிதிகள் நாங்கள் எதிர்கட்சி ஆசனத்தில் அமர்கிறோம். இப்படியா முதல் கட்டமா அதையாவது செய்யலாம்ல? அதுவும் இல்ல. அப்ப என்ன செய்ய பாக்குறாங்கன்னு கேட்டா, முஸ்லிம்களுக்கு மத்தியில நாங்கள் பேசுகிறோம், இதே இப்படி பேசுகிறோம் பேசுகிறோம் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படியே மஹிந்த ராஜபக்சவின் காலத்தில் இருந்தோமா? இருக்கலையே. மஹிந்த ராஜபக்ச காலத்துல இனவாதம் நடக்கிற நேரத்துல எடுத்த ஒரு முன்னெடுப்பு கூட இப்ப இல்ல. ஏன் தெரியுமா? இதையும் கெடுத்துக்கிறதா இந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதையும் கெடுத்துக்கிறதான்னு நினைக்க தேவையில்லை. மஹிந்த ராஜபக்சவுடைய காலத்தில் நடந்த முஸ்லிம்களுக்கு எதிரான அநியாயங்களை விட 100 மடங்கு அநியாயம் இப்பொழுது நடக்கிறது. குரல் வலை நசுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது, பொருளாதாரம் இல்லாமல் ஆக்கப்படுகிறது, பிச்சை எடுக்கிற சமூகமாக முஸ்லிம் சமூகத்தை மாற்ற முனைகிறார்கள். இப்படியே பொருளாதாரத்துக்கு அடிச்சுக்கிட்டு வந்தா இந்த சமுதாயம் பிச்சை எடுத்து கையேந்துகிற ஒரு நிலை வரும். நடக்குதா இல்லை? எங்கெல்லாம் முஸ்லிம் கடைகள் தாக்கப்பட்டதோ அங்கெல்லாம் பாருங்க முஸ்லிம் ஆடையகம் தாக்கப்படும். தாக்கப்பட்டு ஒரு வருஷத்துல அந்த இடத்துக்கு ஒரு பிரபலமான பெரும்பான்மை சமுதாயத்தினுடைய ஒரு ஆடையகம் வந்து நிற்கும். ஒரு கடை ஒன்று கொண்டு வந்து போட்டுருவாங்க. அப்ப என்ன செய்யறான்? திட்டமிட்டு அடிக்கிறான்னு புரியுது இல்லையா? திட்டமிட்டு இனவாதத்தை கொண்டு போறான்னு தெரியுது இல்லையா? அரசாங்கத்தினுடைய ஊடக பேச்சாளர் என்ன சொல்றாரு? தெளிவாக அமைச்சர் ராஜித சேனாரத்ன சொல்றாரு, ஒரு அமைச்சர் தான் அரசாங்கத்துக்குள்ள அடைக்கலம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப அடைக்கலம் கொடுக்கிறது யாருன்னு உங்களுக்கு கண்டிப்பா தெரியுது. இன்னார் தான் அடைக்கலம் கொடுக்கிறாருன்னு தெரியுது. அப்ப இன்னார் அடைக்கலம் கொடுக்கிறார் என்று தெரிந்தும் அவருக்கு ஞானசாரைக்கு அடைக்கலம் கொடுப்பதற்கு பாட்டலி சம்பிக்க ரணவக்கைக்கு முடியும் என்றால், இந்த சமூகத்திற்காக இந்த பட்டம் பதவிகளை துறந்து நாங்கள் வெளியேறுகிறோம் என்று சொல்லுவதற்கு அல்லது எதிர்க்கட்சி ஆசனங்களில் அமர்வதற்கு ஏன் இந்த சமுதாயத்துடைய பிரதிநிதிகளுக்கு முடியாம இருக்குது? அப்ப என்ன காரணம் என்று சொன்னா, இது வந்து திட்டமிட்டு முஸ்லிம்களுக்கு எதிராக ஒரு மாஃபியா காரியத்தை செய்து கொண்டு போகிறார்கள். முஸ்லிம்கள் பொறுமையாக இருங்கள், பொறுமையாக இருங்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். பொறுமையாகத்தான் இருக்கிறாங்க. இத்தனை கடை அடிக்கப்படுகிறது, தேயிலை ஃபேக்டரிக்கு நெருப்பு வைக்கிறான், செருப்பு கடை தீ வைத்து எரிக்கப்படுகிறது, பிரபலமான கடைகள் எல்லாம் தீ வைத்து எரிக்கப்படுகிறது. எங்கேயாவது ஒரு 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 மாற்று மதத்தவருடைய கடை எரிக்கப்பட்டதா? எந்த அளவுக்கு இன்னைக்கு என்ன சொல்றாருன்னு கேட்டா, இன்றைய போலீஸ் கேட்டா போலீஸ் உடனே என்ன சொல்லுது, ஏதாவது ஒரு இடத்துல தாக்குதல் நடந்து தீ பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கும் பில்டிங், போலீஸுக்கு போன் பண்ணி போலீஸுக்கு சொன்னா அது எலக்ட்ரிக் ஷாக்கா இருக்க வாய்ப்பு இருக்குது, உடனே பதில வச்சுக்கிட்டு இருக்கிறான். நான் கேட்கிறேன், இலங்கையில முஸ்லீம் கடைகளுக்கு மட்டும்தான் எலக்ட்ரிக் ஷாக் வருமா? நோ லிமிட்டுக்கு மட்டும்தான் எலக்ட்ரிக் ஷாக் வருமா? ஃபேஷன் பேக்குக்கு மட்டும்தான் எலக்ட்ரிக் ஷாக் வருமா? ஏன் மற்ற எந்த ஒரு கடைக்குமே எலக்ட்ரிக் ஷாக் வராதா? என்ன காரணம்? அப்ப திட்டமிட்டு அடிக்கிறீங்க, அடிச்சிட்டு எலக்ட்ரிக் ஷாக்கு. இந்த நுகேகொட கடைகளுக்கு என்ன சொன்னீங்க, எலக்ட்ரிக் ஷாக்கு நீங்க. ஆனா இப்ப கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு பொதுபல சேனாவுடைய ஆள் தான் நெருப்பு வச்சிருக்கிறான்னு சொல்லி. அப்ப உடனே பதில் மகியங்கனையில கடை எரியுது, ஒரு ஒரு ஒருத்தர் போன் பண்ணி கேட்கிறாரு, போலீஸுக்கு சொல்றாரு, அது எலக்ட்ரிக் ஷாக்கா இருக்க வாய்ப்பு இருக்குது, என்ன ஏதுன்னு விசாரணையே இல்லை, எலக்ட்ரிக் ஷாக்குங்கிறாங்க. இன்றைக்கு பாதுகாப்பு செயலாளர் டிஃபென்ஸ் செக்ரட்டரியுடைய ஊடக சந்திப்புல டிஃபென்ஸ் செக்ரட்டரி என்ன சொல்றாரு, கடைகள் எரிக்கிறத பத்தி அதை அலட்டி கொள்ள வேண்டிய ஒரு பிரச்சனையே கிடையாது. இதே மாதிரி பெரும்பான்மை சமுதாயத்தினுடைய கடைகள் எரிக்கப்பட்டால் இதே மாதிரி அலட்டி கொள்ள தேவையில்லைன்னு சொல்லுவீங்களா? முட்டிக்கு முட்டி தட்டி உள்ள போட மாட்டீங்களா? ஒரு கடை ரெண்டு கடையில இத்தனை கடை அடிக்கப்பட்டிருக்குது. ஒரு பொறுப்பில்லாத தனமாக பாதுகாப்பு செயலாளர் என்ன சொல்றாருன்னு கேட்டா இதெல்லாம் அலட்டி கொள்ள தேவையில்ல அப்படிங்கிறாரு. அலட்டி கொள்ள தேவையில்லைன்னா அடிக்கப்பட்டது உங்க கடை இல்ல, எங்க மக்களுடைய கடை, எங்க மக்களுடைய சொத்துக்கள், எங்கள் மக்களுடைய உணர்வுகள் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அப்ப இதுக்கு தீர்வு என்ன? ஜனநாயக ரீதியில் இதுக்கு தீர்வு எட்டப்பட வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்க்கட்சி ஆசனங்களிலாவது இதே காரணத்தை முன்வைத்து அமர வேண்டும். அவருடைய பட்டம் பதவிகளை துறக்க வேண்டும். அஷ்ரபுடைய பெயரை சொல்லி வாழ்வதோடு மாத்திரம் எடுத்துக் கொள்ளாமல் அஷ்ரபுடைய அரசியல் பாதை தான் உங்களுடைய பாதை என்று நீங்கள் சொல்லிக் கொள்பவர்களாக இருந்தால் அந்த பாதையில் ஒரு பகுதியையாவது எடுத்து இந்த சமூகத்திற்கான உங்களுடைய பங்களிப்பை நீங்கள் செய்ய வேண்டும். இப்படி செய்யற நேரத்தில் தான் இதற்கு ஒரு முடிவு எட்டப்படும். அது இல்லாம பொறுமையாக இருங்க, அறிக்கை மட்டும் விட்டுக்கிட்டு இருக்கிறோம். முஸ்லிம்களே பொறுமையாக இருங்கள், எந்த ஒன்றுக்கும் கவனமாக இருந்துக்கிறீங்க, பொறுமை இதையே சொல்லிக்கிட்டு இருக்கிறோமே. இன்றைக்கு எத்தனை வருடங்களா பொறுமையா தான் இருக்கிறாங்க முஸ்லிம்கள். பொறுமையாக இருக்கிறதும் குனூத்து ஓதுறது மட்டுமல்ல இதற்கு தீர்வு. ஜனநாயக ரீதியில் இதற்கு எடுக்க வேண்டிய முடிவுகளை நாம் எடுத்தாக வேண்டும். பாராளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் இந்த விஷயத்தில் வெறுமனே பொறுமையாக இருங்கள் என்கிற அறிக்கையும் குனூத்து ஓதுங்கள் என்கிற செய்தியோடு நிறுத்திக் கொள்ளாமல் ஒரு எதிர்க்கட்சி ஆசனத்தில் அமர்வதையாவது கடைபிடித்து அல்லது பதவிகளை துறந்து இதற்கு ஒரு முடிவுகளை நாம் எட்ட வேண்டும். இல்லாத பொழுதுகளில் கண்டிப்பாக இந்த நாட்டில் இருக்கிற முஸ்லிம்களுடைய அனைத்து பொருளாதாரத்தின் மீதும் இலக்கு வைக்கப்பட்டு முஸ்லிம்கள் நசுக்கப்படுவார்கள். மீண்டும் ஒரு மியன்மரை போன்று, ஒரு உத்தரப்பிரதேசத்தை போன்று, ஒரு குஜராத்தை போன்று இலங்கையினுடைய முஸ்லிம் பகுதிகளை மாற்றி விடுவதற்கு நாம் இடம் கொடுத்து விடக் கூடாது. இதை நன்றாக கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். முஸ்லிம் அரசியல்வாதிகள் முஸ்லிம்களுக்கு மத்தியிலே தங்களை வீரர்களாக மாத்திரம் காட்டிக் கொள்ளாமல் இதற்கு தேவையான காரியங்களையும் செய்ய வேண்டும். ஒருத்தர் இருந்தார் மஹிந்த ராஜபக்ச காலத்துல, அப்படி செய்கிறார் இப்படி செய்கிறார், வானத்துக்கும் பூமிக்கும் குதித்தவர். இப்ப என்ன செய்யறாரு? அவருடைய இலக்கு அடுத்து கொழும்புல அவர் தான் மேயர் கேண்டிடேட். கொழும்புல மேயருக்கு போட்டியிடுற, கொழும்பு மேயராக போட்டியிடுறதுக்கு அவர் ஐடியா பண்றாரு மைத்திரிபால சிறிசேனனுடைய கட்சியால. அந்த ஐடியால இருக்கிறதுனால ஜனாதிபதியை பகைச்சுக்கிட்டோம்னா நமக்கு மேயர் கேண்டிடேட்டா வர முடியாது, நம்மள மேயராக போட மாட்டாரு, நமக்கு தெரிவு செய்யப்படாம விட்டுருவோம். உங்களுடைய அற்பமான அரசியல் இன்பங்களுக்காக காட்டி கொடுக்கிற வேலையை செய்கிறீர்கள். முஸ்லிம்களை காட்டி கொடுத்து முஸ்லிம்களுடைய பள்ளிகளுக்கு தாக்குதல், கடைகளுக்கு தாக்குதல் நடத்தப்பட்டும் உங்களுடைய அரசியல் லாபம் மாத்திரம்தான் உங்களுக்கு தேவை என்று நினைத்துக் கொண்டு சுயநலமாக செயல்படுகிறீர்கள். இது போன்ற சுயநலவாத அரசியல்வாதிகள் கண்டிப்பாக சமூகத்தை விட்டும் தூக்கி எறியப்படுவார்கள் என்பதையும் இந்த இடத்தில் கூறி முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.